செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங் பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கான ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் திங்கக்கிழமை சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே பண்ணால் ஒன்பது நாள் லீவ் முடிஞ்சிருச்சுப்பா. எட்டாம் நாள் வந்துருச்சு, இன்னும் ஒரே நாள் நாளைக்கு ஒரே நாள் தான் கேப் இருக்குது. ஸ்கூல் ஸ்கூல் ரீஓப்பன் ஒத்தி வச்சிட்டாங்களா இல்லையா, அதை பற்றி ஆஃபீஸில் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்கு, அதை பற்றி பார்த்தலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் பா, இந்த வருஷம் எண்டிங், இந்த மாதம் எண்டிங் அண்ட் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட மழை லீவ் வரப்போகுதுப்பா. ஸோ ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸ்கூல் ரீஓப்பன் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்தரலாம்ப்பா உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் ரீஓப்பன் சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஸ்கூல் ரீஓப்பன் தள்ளி வைக்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் தள்ளி வச்சாங்கன்னா ரொம்ப நாள் தள்ளி வைக்க மாட்டாங்கப்பா, ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி தான் எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏழாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு எட்டாம் தேதி ஓப்பன் பண்ணால் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒன்பதாம் தேதி ஓப்பன் பண்ணுவாங்க, ஓகேவா? இதான் இந்த ஒரு இந்த ரெண்டே சான்ஸ் தான் இருக்குது. ஒன்று ஏழாம் தேதி, இல்லை எட்டாம் தேதி, இல்லை ஒன்பதாம் தேதி, ஓகேவா? இது வரையும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நான் வர கிடையாது. ஸோ நாளைக்கு ஈவினிங், இல்லை நாளைக்கு ஆஃப்டர்நூன், இல்லை நாளைக்கு நைட்டு, இல்லை நாளைக்கு மார்னிங் எந்த டைம்ல வேணால் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி. சப்போஸ் எந்த ஒரு நியூஸுமே வரலினா, நாளைக்கு ஈவினிங் வருமே எந்த ஒரு நியூஸும் வரலினா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் கண்டிப்பாக உங்களுக்கு திங்கட்கிழமை திறந்துருவாங்க, ஓகேவா? இதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்திருக்குப்பா. ஸோ அக்டோபர் இந்த மாதம் எண்டிங்கில் அந்த நவம்பர் மாதம் ஃபுல்லாக பண்ணால் உங்களுக்கு ரெயின் லீவ் அதிகமாக வரப்போகுது. போன வருஷம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சென்னை, தூத்துக்குடி எத்தனை ரெயின் லீவ் வந்துச்சு. இந்த வருஷம் பண்ணால் உங்களுக்கு போன வருஷம் ஒரு வாரம் வந்திருந்தா இந்த வருஷம் பண்ணால் உங்களுக்கு ரெண்டு வாரமாக வரப்போகுது ரெயின் லீவ். அந்த அளவுக்கு பண்ணால் மழை கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது. ஸோ ஸ்க்ரீனில் பாருங்க, அதில் பாருங்க, வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு இயல்பை விட நூற்றி பதினோரு சதவீதம் அதிகமாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வகம் தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த முக்கியமான மாவட்டங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாவட்டங்கள் தான் மழை பண்ண கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது. ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஃபிளாஷ் நியூஸ் வந்திருக்கு, அதை பாருங்க, ஸ்க்ரீனில் பாருங்க. இதை பார்த்தா எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல. ஸோ பாருங்க, தயார் நிலையில் படகுகள். வடகிழக்கு பருவமழை எச்சரிக்கை நடவடிக்கையாக மாநகராட்சி சார்பில் முப்பத்தாறு படகுகள் புதிதாக வாங்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் மழை வந்து வெள்ளம் பார்த்தீங்கன்னா போக வீட்டுக்குள்ளே போத போகுது அப்படின்னு தெரிஞ்சு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு படகுகள் வந்து வாங்கிட்டாங்களாமா. பட் அந்த தண்ணியெலாம் தேங்கி நிற்காம அதுக்கெல்லாம் வழி பண்ணாமல் ஸோ இந்த மாதிரி படகுகள் தான் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ என்ன நிலமைன்னு தெரியல. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நூற்றி ச நூற்றி பதினோரு சதவீதம் தான் எச்சா வர பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. என்ன அளவு ஆக போகுதுன்னு தெரியல சென்னைலாம். ஸோ பொறுத்து தான் பார்க்கணும். பார்த்து சேஃபாக இருங்க. சென்னை ஸ்டூடெண்ட்ஸ் யார் இருக்கீங்கன்னு சொல்லி கீழே அசம்பிள் ஆகுங்க கமெண்ட் செக்ஷனில். நீங்கள் ரொம்ப பாவம்ப்பா. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க, ஓகேங்களா? சரி ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். ஸ்கூல் ரீஓப்பன் டேட் பண்ண உங்களுக்கு சப்போஸ் சேஞ்ச் பண்ணால் நம்மளுடைய சேனல் உங்களுக்கு ஆஃபீஸில் டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவோம் நம்ம. ஸோ நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் that's it செல்லக்குட்டி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம், ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.